Hi friends, welcome to Sri Lakshmi Tex. நம்ம கடை எங்கே லொக்கேட் ஆயிருக்காங்க? சேலம் மாவட்டம் ஆட்டையம்பட்டிங்க. ஆட்டையம்பட்டி பஸ் ஸ்டாண்ட் வந்து ராசிபுரம் மெயின் ரோட்டில் ராமலிங்கம் ஹாஸ்பிட்டல்லேருந்து பக்கத்தில் தாங்க கடை. இன்றைக்கி பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னாக்கா புட்டா எம்போஸ் சாரீஸ். இதில் வந்து நிறைய டிசைன் ஒர்க் இருக்குங்க, நிறைய கலர்ஸும் இருக்குது. இப்போ வீடியோவில் காட்டுறது எல்லாமே உங்களுக்கு ஃபோட்டோ வந்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணுவோம். அதுலேருந்து சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். இல்லை வீடியோவில் ஓப்பன் பண்ணி காமிக்கிற சாரி எது பிடிச்சிருக்குதோ நீங்கள் சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். இதை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அவைலபிள் டீடைல்ஸ் சொல்லுவோம். இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஆஃபர் ப்ரைஸாகவே கொடுக்குறோம். ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா 550 ப்ளஸ் கொரியர் சார்ஜோடு கொடுக்குறாங்க. சாரீ நல்லா சாஃப்டாகவே சூப்பர் ஒர்க்காக இருக்கும். உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம் ஒவ்வொரு சாரியும். எது வேணுமோ நீங்கள் சூஸ் பண்ணி வாங்கிக்கலாங்க. இது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நேவி ப்ளூ கலரில் மல்டி கலராக இருக்கும், அதாவது டபுள் ஷேடிங் கலராக இருக்கும். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா ரெக்ஸோனா க்ரீன் கலரில் full and full copper zari work. பார்டருமே நல்ல ஒரு ஜரி ஒர்க் கொடுத்துருக்கோம். பார்டரில் பார்த்தீங்கன்னா மயில் டிசைன் வந்துடும். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் வந்துடும். எம்போஸ் டிசைன் வித்து கைக்கு கரை வந்துடும் க்ரீன் கலர்லேயே. இது உள் சுத்துங்க. உள் சுத்து இந்த மாதிரி வருங்க. சாரீ பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி புட்டா ஜரிகை ஒர்க்கு லைன் பை லைன் உங்களுக்கு சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துடும். வித் எம்போஸ் டிசைனோடய வந்துடும். சாரீ நல்லா பார்த்தீங்கன்னாக்கா சாஃப்டாக இருக்கும், சூப்பராக இருக்குங்க வியர் பண்ணுறதுக்கு. பார்டரில் பார்த்தீங்கன்னா காப்பர் ஜரி ஒர்க்கு மயில் டிசைன் வந்துருங்க பார்டரில். சூப்பரான கலர் காம்பினேஷன், பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸாகவே கொடுக்குறோம். ஜஸ்ட் 550 ப்ளஸ் கொரியர் சார்ஜ். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அவைலபிள் டீட்டெயில் சொல்லுவோம். சாண்டல் கலர் பார்டர் நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் கலரில் கொடுத்துருக்கோம். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு லாவெண்டர் கலரில் full and full copper zari work. மேல் பக்கம் ஒரு குட்டி காப்பர் ஜரி ஒர்க் கொடுத்துருக்கோம். கீழ் பக்கம் பார்த்தீங்கன்னா டபுள் பார்டர் டிசைன்லேயே mango design with zari work வந்துடும். இது எல்லாமே ஜரி ஒர்க்கு தாங்க. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா எம்போஸ் டிசைன் கான்ட்ராஸ்ட்டு கைக்கு கரை வந்துடும். சூப்பரான colour combination sandal with lavender colour. இது உள் சுத்து. சாரீ ஒன் பை ஒன் பார்த்தீங்கன்னா இந்த குட்டி குட்டி zari work flower design one by one design வந்துடும். அது இல்லாத எம்போஸ் டிசைனும் சாரியில் வந்துடும். பார்க்கவே ரொம்ப அழகாக சூப்பராக இருக்கும். ரிச் பல்லுவாக கொடுத்துருக்கோம். சாரீ நல்லா சூப்பராக இருக்குங்க. வியர் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும். ஆல்ரெடி இந்த சாரீஸ் வீடியோஸ் போட்டிருந்தோம், வேறு டிசைன் ஒர்க் போட்டிருந்தோங்க. நிறைய கஸ்டமர்ஸ் வாங்கியிருந்தீங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா இந்த சாரீ எப்படி இருக்குது அப்படின்றத ஸ்க்ரீன் மெசேஜ் பண்ணுங்கள். இது பார்த்தீங்கன்னா பாசி பச்சை கலர், இதுவுமே ஒரு டபுள் ஷேடிங் கலர் கொடுக்கும். இதில் இந்த சாரியில் எல்லாமே கான்ட்ராஸ்ட் வந்துடும். முந்தி பார்த்தீங்கன்னா ஒரு கான்ட்ராஸ்ட் பிங்க் கலரில் full and full zari work. பார்டருமே contrast border கொடுத்துருக்கோம். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னாக்கா contrast blouse, emboss design with கைக்கு கரை வந்துடும். இது உள் சுத்து. சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் புட்டா ஜரிகை ஒர்க்கு ஒன் பை ஒன் வந்துடும்.
நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னாக்கா வாட்ஸ்அப் குரூப் லிங்க் பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட்டு கமெண்டில் கொடுத்துருக்கோங்க. குரூப்பில் ஜாயின் பண்ணணுன்னாக்கா ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லியும் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு குரூப்பில் ஆஃபர் சாரீஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனோடைய உங்களுக்கு ரேட்டோடைய ஃபோட்டோ சென்ட் பண்ணுவோம். நீங்கள் அதிலேருந்து சூஸ் பண்ணி தாராளமாக வாங்கிக்கலாம். இது coffee colour, coffee brown colour. இதுவுமே கான்ட்ராஸ்ட் தாங்க. முந்தி நல்லா ஒரு ராணி pink, full and full flower design, ஜரிகை work, பார்டருமே ஜரிகை ஒர்க்கு, ப்ளவுஸு கான்ட்ராஸ்டே வந்துடும். இது உள் சுத்து. Saree full and full பார்த்தீங்கன்னா 1 by 1 flower design ஜரிகை ஒர்க்கே வந்துடும். வித் எம்போஸ் டிசைனும் வந்துடும். சாரியில் பார்த்தீங்கன்னா தெரியும், எம்போஸ் டிசைனும் சாரியோடயே வந்துடும். நல்லா பார்க்குறதுக்கே ஒரு டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன்ஸுங்க. டிசைன்லாம் சூப்பராக இருக்கும். Saree நல்லா சாஃப்டாகவே இருக்கும். இந்த saree வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு மாம்பழ கலர். முந்தி பார்த்தீங்கன்னா ஒரு பிங்க் கலரில் full and full zari work. முந்தி பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரி ஒர்க்குங்க. பார்டருமே ஜரிகை ஒர்க்கு, ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு. இது உள் சுத்து. Saree full and full 1 by 1 design உங்களுக்கு வந்துருங்க. ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷன், கான்ட்ராஸ்ட் கலரும் சூப்பராக இருக்கும். Saree டிசைனுமே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒரு எம்போஸ் டிசைன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வரும். குட்டி குட்டி எம்போஸ் டிசைன் வித்து கை 1 by 1 ஜரிகை ஒர்க்கு உங்களுக்கு வந்துடும். Saree நல்லா சாஃப்டாகவே இருக்கும். ரிச் பல்லுவோடு இருக்கும். பெஸ்ட் ப்ரைஸாக கொடுக்குறோம். ஜஸ்ட் 550 ப்ளஸ் கொரியர் சார்ஜ். தமிழ்நாட்டுக்குள்ளே கொரியர் சார்ஜ் ஒரு சீலைக்கு 40 ரூபாய் வருங்க. கண்டிப்பாக இந்த விலைக்கு கிடைக்காது. நல்ல ஒரு சூப்பரான குவாலிட்டியான சாரீஸ். காமிக்கிற சாரீஸ் எல்லாம் ஃப்ரெஷ் பீஸ் தாங்க, வித் ப்ளவுஸு, நார்மல் வாஷு. இது பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன் கலர். க்ரீன் கலர் இதுவுமே grey with green double shading கொடுக்கும். முந்தி பார்த்தீங்கன்னா ஒரு வாடாமல்லி கலரில் full and full zari work, பார்டரும் ஜரி ஒர்க்கோடயே கொடுத்துருக்கோம். மயில் டிசைன் வந்துருங்க பார்டரில். ப்ளவுஸு கான்ட்ராஸ்டே வந்துடும். இது உள் சுத்து. Saree full and full பார்த்தீங்கன்னா எம்போஸ் டிசைன் வருங்க. வித் இந்த லீஃப் ஜரிகை ஒர்க்கே வந்துடும். பார்டருக்கு மயில் டிசைன் காப்பர் ஜரி ஒர்க்கே வந்துடும்.
ஒரு சீலை வேணும்னா வேர்ல்டு அளவில் கூட போட்டுக்கலாங்க. ஒரு சீலை வேணும்னா கூட வேர்ல்டு அளவில் கொரியர் போட்டுக்கலாம். தாராளமாக ஒரு சீலை வேணும்னா வாங்கிக்கலாங்க. இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் போங்க. இல்லை 2-3 சாரீ வேணும்னா கூட தாராளமாக இந்த கலெக்ஷன்ஸில் நீங்கள் வாங்கிக்கலாம். உற்பத்தி காஸ்ட்டுக்கே உங்களுக்கு கொடுக்குறோம். ஜஸ்ட்டு 550 ப்ளஸ் கொரியர் சார்ஜ். சாரீ நல்லா சூப்பர் குவாலிட்டியாக இருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும். முந்தி வந்து ஃபுல் ஜரி ஒர்க்கு. இது ஒரு க்ரீன் கலர் சாரீ. முந்தி பார்த்தீங்கன்னா ஆனியன் பிங்க் கலரில் full and full zari work. Blouse contrast. இதுவுமே நல்ல ஒரு டபுள் ஷேடிங் கொடுக்கும். உள் சுத்து சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா வைர ஊசி டைப்லேயே உங்களுக்கு புட்டா ஜரிகை ஒர்க் வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னா ப்ளைன் சாரீ வந்துடும். ப்ளைன்லேயே பார்த்தீங்கன்னா புட்டா ஜரிகை work saree full and full வந்துடும். அதாவது சாரியில் பார்த்தீங்கன்னா எம்போஸ் டிசைன் வராது, ப்ளைன் வரும். வித்து புட்டா ஜரிகை ஒர்க்கு வைர ஊசி டைப்பு வந்துடும். வெறும் 550 ப்ளஸ் கொரியர் சார்ஜ். வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா கிரே கலர் சாரீ, ஒரு டிஃப்ரெண்ட்டான டிசைன் ஒர்க்கு, கலர் காம்பினேஷனும் சூப்பராக இருக்கும். முந்தி பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பிங்க் கலரில் full and full zari work saree. Blouse contrast. இது உள் சுத்து. Saree full and full emboss design with இந்த புட்டா ஜரிகை ஒர்க்கு வந்துடும். பார்டருமே நல்ல ஒரு ஜரி ஒர்க்கு குட்டியாக கொடுத்துருக்கோம். வேணுன்றவங்க டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னாக்கா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அவைலபிள் டீட்டெயில் அனுப்பிவிடுவோம். அவைலபிள் டீட்டெயில் அனுப்பினோடனே உங்களுடைய ஃபுல் அட்ரஸ் அனுப்பிவிடுங்க. நேம்லேருந்து பின்கோட்லேருந்து phone number, door number, street எல்லாம் கட்டாயம் ஃபுல் அட்ரஸ் அனுப்பிவிடுங்க. உங்களுக்கு அமௌண்ட் டீட்டெயில் போட்டுடுவோம். இது பார்த்திங்கன்னா ஒரு pink colour, mild pink colour with கிளிப்பச்சை கலரில் ஃபுல் அண்ட் ஃபுல் முந்தி பார்த்தீங்கன்னாக்கா ஜரிகை ஒர்க் வந்துடும். ப்ளவுஸு ப்ளைன் ப்ளவுஸு, கைக்கு கரை வந்துடும், கான்ட்ராஸ்ட்டு. இது உள் சுத்து. சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னாக்கா இந்த leaf design 1 by 1 வந்துடும். பார்டருமே நல்ல ஒரு ஜரி ஒர்க் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு அமௌண்ட் டீட்டெயில் போட்ட உடனே நீங்கள் அமௌண்ட்டை சென்ட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா தான் ஆர்டர் கன்ஃபார்ம் ஆகும். அதனால் டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட்டை அனுப்பி விட்டுருங்க. அமௌண்ட் போட்டிங்கனாக்கா அங்கே சாரீக்கு அமௌண்ட் மென்ஷன் பண்ணாமல் நீங்கள் எதுவும் அமௌண்ட் போடாதீங்க. நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி இல்லை, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். இது பார்த்திங்கன்னா ஒரு க்ரீன் கலர் டபுள் ஷேடிங் வரும்.
முந்தி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டார்க் க்ரீனுங்க. Full and full zari work, blouse contrast blouse. இது உள் சுத்து. லேவண்டரும் க்ரீனும் மிக்சிங், டபுள் ஷேடிங் வரும். Saree full and full ஜரிகை ஒர்க்கு வந்துடும். புட்டா ஜரிகை வித்து வைர ஊசி டைப்லேயே வந்துடும். சூப்பரான கலர் காம்பினேஷன். பட்டு சீலை டைப் மாதிரியே இருக்குங்க. Saree நல்லா சூப்பராக இருக்கும். வெறும் 550 ப்ளஸ் கொரியர் சார்ஜ். இது பார்த்தீங்கன்னா கனகாமர கலர். முந்தி பார்த்தீங்கன்னா கிரே கலரில் full and full zari work. Border பார்த்தீங்கன்னாக்கா கீழ் மேல் பக்கம் ஒரு குட்டி பார்டராக வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கோம். கீழ் பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு டபுள் பார்டர் கலரில் உங்களுக்கு ஜரி ஒர்க்கு கொடுத்துருக்கோம். ஒரு ஆனந்தா கலரில் full and full zari work வந்துடும். ப்ளவுஸும் கான்ட்ராஸ்ட்டுங்க, ஆனந்தா கலரில் வந்துடும். இது உள் சுத்து. Saree full and full பார்த்தீங்கன்னா எம்போஸ் டிசைன் வித் இந்த leaf flower design one by one வந்துடும். புட்டா ஜரிகை ஒர்க்கோடய வந்துடும். எம்போஸ் டிசைனும் வந்துடும். இதனுடைய ப்ரைஸும் ஜஸ்ட்டு 550 ப்ளஸ் கொரியர் சார்ஜு. இப்போ காமிக்கிற சாரீஸ் எல்லாமே நார்மல் வாஷ் தாங்க. இந்த சாரீ வேணுன்றாங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு மைல்டு க்ரீன் கலர். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா லேவண்டர் பிங்க்கில் full and full zari work. Blouse கான்ட்ராஸ்ட்டுங்க. இது உள் சுத்து. Saree one by one புட்டா ஜரிகை வித்து வைர ஊசி டைப் வந்துடும். பார்டர் நல்லா ஒரு காப்பர் ஜரிகை ஒர்க்கு கொடுத்துருக்கோம். டிஃப்ரெண்ட்டான கலர் டிசைன்ஸ் ஒர்க் கொடுத்துருக்கோம். பெஸ்ட்டு ப்ரைஸாகவே கொடுக்குறோம். ஜஸ்ட் 550 ப்ளஸ் கொரியர் சார்ஜ். வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா கிரே கலருங்க. நாவப்பழம் வித்து கிரே மிக்சிங், டபுள் ஷேடிங்க்கு வரும் கலரு. முந்தி பார்த்தீங்கன்னா ஒரு ஆனந்தா, டார்க் ஆனந்தால full and full zari work, blouse contrast. Saree full and full with double shading colour வந்துடும். இந்த மாதிரி flower design, copper zari work, full and full line and line வந்துடும். வித் எம்போஸ் டிசைனோடய வந்துடும். பார்டர் காப்பர் ஜரி ஒர்க்கு குட்டியாக கொடுத்துருக்கோம். இந்த சாரீ வேணுன்றாங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா பிங்க் கலர். முந்தி பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன் கலரில் full and full zari work, border நல்ல ஒரு ஜரி ஒர்க் கொடுத்துருக்கோம். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு, உள் சுத்து. Saree full and full one by one flower design, leaf design with வைர ஊசி type. Saree full and full வந்துடும். Saree நல்லா சாஃப்டாகவே இருக்கும். சூப்பரான கலர் காம்பினேஷன். வெறும் 550 ப்ளஸ் கொரியர் சார்ஜ்.
இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா இது ரெண்டுமே பியூர் சாஃப்ட் சில்க் சாரீங்க, மீனா ஒர்க் சாரீ. இது ரெண்டும் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸ் தான் கொடுக்குறோம். ஏன் ஆஃபர் ப்ரைஸ் தான் கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த சாரியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வார்பு மிஸ்டேக்குங்க. அதனால் உங்களுக்கு வெறும் 600 ப்ளஸ் கொரியர் சார்ஜோடு கொடுக்குறோம். அதுவே பார்த்தீங்கன்னா ஒரு டிசைன் மாதிரி தான் இருக்கும். Saree full and full Meena work வந்துருங்க. சாரீ ஃப்ரெஷ் பீஸ் தான். அதாவது இந்த வார்பு மிஸ்டேக் மட்டும்தான், மற்றபடி சாரீ சூப்பராக இருக்கும். பார்டர் நல்லா ஒரு குட்டி பார்டர், கான்ட்ராஸ்ட்டு. முந்தி பார்த்தீங்கன்னாக்கா நாப்பழ கலரில் full and full Meena work design with blouse பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு. இது உள் சுத்து சாரீ இந்த மாதிரி வந்துடும். முந்திக்கு நாட் போட்டே வந்துடுங்க. இந்த வார்பு மிஸ்டேக் அப்படின்றதுனால தான் உங்களுக்கு பாதிக்கு பாதி ரேட்டு கொடுக்குறோம். Just 600 plus courier charge. Pure soft silk saree, water wash பண்ணக்கூடாது, மீனா ஒர்க்கோடையே கொடுக்குறோம். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு க்ரீன் கலர், இதுவுமே க்ரீன், டார்க் க்ரீன் கலர். இதுவுமே அதே மாதிரி தாங்க, பாதிக்கு பாதி ரேட்டு. என்னென்னு பார்த்தீங்கன்னா வார்பு மிஸ்டேக்கு இந்த மாதிரி வர்றது தான். மற்றபடி சாரீ சூப்பராக இருக்கும். பார்டருமே கான்ட்ராஸ்ட் பார்ட்ரு, ஜரிகை ஒர்க்கு, மீனா ஒர்க் சாரீ தாங்க. Soft silk, pure soft silk. முந்தி மீனா ஒர்க்கோடையே வந்துடும். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு. இது உள் சுற்று சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த டிசைன் ஒர்க் வந்துடும். இதுவுமே pure soft silk, water wash பண்ணக்கூடாது. இந்த வார்பு மிஸ்டேக் அப்படின்றதுனால தான் உங்களுக்கு பாதிக்கு பாதி ரேட்டுக்கு கொடுக்குறோம். இதுவுமே ஒரு டிசைன் மாதிரி தான் உங்களுக்கு தெரியும். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதில் ரெண்டு சாரீ மட்டும்தான் இப்போ அவைலபிள் இருக்குது. இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னாக்கா சில்க் காட்டன்லேயே மீனா ஒர்க் சாரீ. இதுவுமே ஆஃபராக கொடுக்குறோம், ஆஃபர் ப்ரைஸாக கொடுக்குறோம். இது பார்த்தீங்கன்னாக்கா இதில் ரெண்டு கலர் தான் இப்போ அவைலபிள் இருக்குது. இது ஒரு குங்கும கலருங்க. சாரீ சூப்பராக இருக்கும். சில்க் காட்டன் சாரீ தான், ஆனால் வெயிட்லெஸ் தான், அதனால் ஒரு கிராண்ட் லுக்கில் இருக்கும். கோர்வு பார்டரோடைய மீனா ஒர்க் டிசைன் கொடுத்துருக்கோம். Saree full and full silver with copper zari work, 1 by 1 design work வந்துடும். பார்டர் நல்லா ஒரு கோர்வை பார்டரு. பார்டரில் பார்த்தீங்கன்னா மயில் டிசைன் வந்துடும். இதுவுமே ஆஃபர் ப்ரைஸாக தாங்க கொடுக்குறோம். ஏன்னாக்கா இந்த பார்டரில் பார்த்தீங்கன்னாக்கா உடலோட இலை வந்து கொஞ்சம் எலும்பிருக்கும், அவ்வளோதான். மற்றபடி சாரீ சூப்பராக இருக்குங்க. முந்தி பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட்லேயே மீனா ஒர்க்கு, ஜரி ஒர்க் வந்துடும். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு. ஜஸ்ட்டு 650 plus courier charge.
இதனுடைய மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா 1500க்கே போகுங்க. நம்ம ஆஃபராக 650 ப்ளஸ் கொரியர் சார்ஜோடு கொடுக்குறோம். இதில் இப்போ ரெண்டே கலர் தான் இருக்குது. இது பார்த்திங்கன்னா ஒரு மைல்டு பிங்க் கலர், ரெட்டும் பிங்க்கும் மிக்சடு மாதிரி இருக்குங்க. ஒரு மைல்டு கலராக இருக்கும். Saree full and full Meena work, 1 by 1 silver plus copper zari work, flower டிசைனோட வந்துடும். பார்ட்ரு நல்ல ஒரு கோர்வை பார்ட்ரு, மயில் டிசைனோட காப்பர் ஜரி ஒர்க் வந்துடும். முந்தி பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் முந்தி மீனா ஒர்க் டிசைனோட வந்துடும். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு, கைக்கு கரை வந்துடும். மேல் பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த குட்டி பார்ட்ரு வந்துடும். Saree நல்லா சாஃப்டாகவே இருக்குங்க. சில்க் காட்டன்லேயே ஒரு ரிச் லுக் டைப்பு. நீங்கள் பட்டு சீலை கட்ட முடியல ஃபங்க்ஷனுக்கு அப்படின்றாங்க, இந்த சாரியை தாராளமாக வாங்கி வியர் பண்ணலாம். பட்டு சீலைக்கு ஒர்த்தாக இருக்கும், சூப்பராக இருக்கும். வெறும் 650 ப்ளஸ் கொரியர் சார்ஜ். இதுலேயும் ரெண்டு பீஸ் தான் இருக்குது. வேணுன்றவங்க டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கலெக்ஷன் பார்த்தீங்கன்னாக்கா ஆல் செல்ஃப் சாரீங்க. இதுவுமே ஆஃபர் ப்ரைஸ் தான் கொடுக்குறோம். இதில் இப்போ 4 பீஸ் தான் அவைலபிள் இருக்குது. இதுவுமே செக்குடு டிசைன் வித்து இந்த மயில் ஆனந்தா கலர் வித்து கோல்டு ஜரி ஒர்க் வந்துடும். சூப்பராக இருக்குங்க. Saree நல்லா கிராண்ட் லுக்கில் இருக்கும். நல்ல ஒரு செக்குடு மாடலில் வரும். பார்டர் பார்த்தீங்கன்னா கோல்டு ஜரிகை ஒர்க்லேயே ஃப்ளவர் டிசைன் வந்துடும். காப்பர் ஜரி ஒர்க்குங்க, நார்மல் காப்பர்னு சொல்லுவோம் அந்த காப்பர் ஜரி ஒர்க்கு. முந்தி பார்த்தீங்கன்னா ஒரு பிங்க் கலரில், குங்கும பிங்க் கலரில் full and full leaf with zari work வந்துடும். பார்டருமே zari work, blouse contrast blouse, plain blouse, கைக்கு கரை வந்துடும். Saree full and full zari work தாங்க அது. இந்த செக்குடு டிசைன்லாம் பார்த்தீங்கன்னா ஜரி ஒர்க் வந்துடும் வித் ஆனந்தா, மயில் ஆனந்தா காம்பினேஷன். Saree price பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸாக கொடுக்குறோம். வெறும் 750 ப்ளஸ் கொரியர் சார்ஜ். இதுலேயுமே இப்போ வீடியோவில் காட்டுற 4 sarees மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு எல்லா சாரியுமே ஓப்பன் பண்ணியே காமிச்சிருக்கோம். எந்த saree வேணுமோ நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு கூட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு பிங்க் கலர். இதுவுமே saree full and full zari work, all self saree. முந்தி பார்த்தீங்கன்னா சேம் கலர்லேயே உங்களுக்கு டபுள் பார்டர் டிசைன்லேயே முந்தி ஒர்க்கு ஜரி ஒர்க்கு வந்துடும். பார்டருமே ஜரிகையில் கொடுத்துருக்கோம். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ப்ளைன், அதாவது எம்போஸ் டிசைன் வந்துடும். ப்ளவுஸு எம்போஸ் டிசைனோட வந்துடும். இது உள் சுத்துங்க. Saree full and full இந்த மாதிரி ஜரி ஒர்க்கு வந்துடும். நல்ல ஒரு சூப்பரான கலருங்க. பட்டு சீலை டைப்லேயே இருக்கும். வெறும் 750 ப்ளஸ் கொரியர் சார்ஜ். இப்போ வீடியோவில் காட்டுற 4 saree மட்டும்தான் இருக்குது. நல்லா சாஃப்டாகவே இருக்கும் saree, super லுக்காக இருக்கும். வியர் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். இந்த saree வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மைல்டு நாவப்பழ கலர். இதுவுமே full and full zari work. முந்தி பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு டபுள் பார்டர் டிசைன்லேயே ஜரி ஒர்க் வந்துடும். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா எம்போஸ் டிசைன்லேயே வந்துடும். இது உள் சுத்துங்க. Saree full and full இந்த மாதிரி டிசைன் ஒர்க்கு, காப்பர் ஜரி ஒர்க் வந்துடும். நல்ல ஒரு சூப்பரான ஆஃபர், மிஸ் பண்ணிடாமல் டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. வெறும் 750 ப்ளஸ் கொரியர் சார்ஜ். வீடியோவில் காட்டுற நாலு saree மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆனந்தா கலர் saree. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஹார்ட் டிசைன். ஹார்ட்டின் டைப் வந்து டிசைன் வந்துடும். முந்தி பார்த்தீங்கன்னா டிசைன் ஒர்க் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு டிஃப்ரெண்ட்டாக டிசைன் ஒர்க் கொடுத்துருக்கோம். சேம் கலரே வந்துடும். பார்டரும் நல்ல ஒரு ஜரி ஒர்க்கு, ப்ளவுஸு சேம் கலருங்க. உள் சுத்து saree full and full heartin design with border zari work வந்துடும். வீடியோலேயே உங்களுக்கு எல்லா சாரியுமே ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்கோம். எந்த சாரி வேணுமோ சூஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா 750 ப்ளஸ் கொரியர் சார்ஜ், நார்மல் வாஷ் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.